மோசடி ஆவணங்களை, போலி ஆவணங்களை மாவட்ட பதிவாளரே விசாரித்து ரத்து செய்யலாம் என்று புதிய திருத்தச் சட்டம் எழுபத்தி ஏழு ஏ கொண்டு வரப்பட்டதை அரசியல் அமைப்புக்கு எதிரானது, விரோதமானது என்று சொல்லி மாண்பமை சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்து அந்த சட்டத்தையே ரத்து செய்துள்ளது. சரியானதுதானா? அதற்கு நீதிமன்றத்திற்கு அதிகாரம் உள்ளதா? நடந்தது என்ன என்பது குறித்து காணலாம் வாருங்கள்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். நமது Kongu news nought nought seven நில உரிமை விழிப்புணர்வு புலனாய்வு சமூக ஊடக குழு இந்த யூடியூப் சேனல்ல நில உரிமை தொடர்பான நூத்தி ஐம்பத்தி இரண்டாவது காணொலி இன்றைக்கு நாம் பதிவேற்றம் செய்துள்ளோம். முந்தைய காணொலிகள் அனைத்தும் எனது அனுபவ தொகுப்புகள். இவற்றையெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்த்து குறிப்பெடுத்து நான் சொல்லியுள்ள கருத்துக்கள் சரிதானா என்பதை சரிபார்த்து உங்கள் நில உரிமை போராட்டத்திற்கு நீங்கள் பயன்படுத்தி மகத்தான வெற்றி பெறுங்கள். அதில் ஏற்படக்கூடிய எவ்விதமான நிறை குறைகளுக்கும் நானோ எனது சேனல் நிர்வாகமோ எவ்வகையிலும் பொறுப்பேற்க மாட்டோம் என்பதை பணிவோடு உங்கள் முன் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக சோசியல் மீடியாவில் வரக்கூடிய அனைத்து செய்திகளும் உண்மையானதுதான் என்று எவ்விதத்திலும் நீங்கள் நம்பக்கூடாது. அவற்றை முழுமையாக பார்த்து குறிப்பெடுத்து இந்த செய்திகள், இந்த காணொலிகள் உண்மையானதுதானா, சொல்லியுள்ள சங்கதிகளை நாம் பயன்படுத்தினால் வெற்றி பெற முடியுமா என்பதை அறிவுபூர்வமாக நீங்கள் சிந்தித்து வெற்றி பெற வேண்டும். இன்று இன்றைக்கு எழுபத்தி ஏழு ஏ புதிய பதிவு திருத்த சட்டம் கடந்த மூன்றாம் தேதி அன்று சென்னை உயர்நீதிமன்றத்துடைய லார்ஜ் பெஞ்ச் ரத்து செய்து உத்தரவு பிறப்பித்துள்ளது குறித்து தான் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்தியா என்பது ஒரு ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக தேசத்துல தமிழ்நாட்டிலிருந்து இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களால உருவாக்கப்பட்டதுதான் சட்டசபை. அதில் அதி பெரும்பான்மை பெற்று முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அமைச்சர்களாக கவர்னர் ஒப்புதலோடு பதவியேற்றுக் கொண்டவர்கள் ஜனநாயக ரீதியாக இந்திய அரசியல் அமைப்பில் உருவாக்கப்பட்ட இந்திய பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல ஒரு புதிய திருத்தத்தை கொண்டு வருகிறார்கள். எங்க கொண்டு வராங்க? சட்டமன்றத்தில் கொண்டு வருகிறார்கள். சட்டமன்றத்தில் மந்திரி சபை ஏற்றுக்கொண்டு சட்டமன்றத்தில் ஒருமனதாக அந்த புதிய பதிவு திருத்த சட்டம் நாற்பத்தி ஒன்று பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிரிவு எழுபத்தி ஏழு ஏ எழுபத்தி ஏழு பி அதில் உட்பிரிவுகளை கொண்டு வந்து மோசடி ஆவணங்களை, தவறான ஆவணங்களை, போலியான ஆவணங்களை சார்பதிவாளர்கள் பதிவு செய்தால் அதை அவருக்கு மேலாக உள்ள அதிகாரியான மாவட்ட பதிவாளர் விசாரித்து போலி ஆவணம், தவறான ஆவணம் என்று தெரிய வந்தால் அவரே அதை ரத்து செய்து விடலாம் என்ற ஒரு புதிய சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. இதற்கு முன்னோடியாக நான் ஏற்கனவே பல வீடியோக்களை சொல்லியிருக்கிறேன், தென் மாவட்டத்தில் போலியாக ஏற்படுத்தப்பட்ட ஆவணம் தொடர்பான மாவட்ட பதிவாளர் விசாரித்து இது போலி ஆவணம் தான், ஆனால் ரத்து செய்ய எனக்கு அதிகாரம் இல்லை. அதே நேரத்தில் அது அப்பீல்ல மண்டல பதிவுத்துறை துணைத் தலைவரும் அதே கருத்தை வலியுறுத்துகிறார். அதன் மீது மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில முறையீடு செய்யப்பட்ட பொழுது சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளைதான் போலி ஆவணம் என்று மாவட்ட பதிவாளர் ஒப்புக்கொண்ட பின்னிட்டு ஏன் அதை ரத்து செய்ய முடியாது, ரத்து செய்யக்கூடாது, அதற்கான திருத்தங்களை ஏன் கொண்டு வரக்கூடாது என்று தமிழ்நாடு அரசுக்கு கொடுத்த அறிவுரையின் அடிப்படையில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த சட்டமானது கவர்னர்ல ஒப்புதலை பெற்று ஜனாதிபதி ஒப்புதல் பெற்று பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அமலுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட போலி ஆவணங்களை தமிழகம் முழுவதும் உள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாவட்ட பதிவாளர்களே முன்வந்து ரத்து செய்திருக்கிறார். இதன் பின்னிட்டு தான் வழக்கு போகுது. இப்ப நம்ம அது ஏற்கனவே கடந்த வீடியோ நீங்க பார்த்துருங்க, அதை பார்த்துட்டு இதுக்குள்ள வாங்க, அப்பதான் புரியும். நூத்தி ஐம்பத்தி ஓராவது வீடியோ பார்த்துட்டு வந்தீங்கன்னா தான் இந்த வீடியோ என்னங்கிற விஷயமே புரியும். உயர்நீதிமன்ற நீதியரசருடைய லார்ஜ் பெஞ்ச் என்ன சொல்லுதுன்னா, இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு விரோதமானதாக, தவறானதாக, எதிரானதாக உள்ளது இந்த சட்டம் அப்படின்னு அவங்க விவரிக்கிறாங்க. அதனால அதை நாங்கள் ரத்து செய்கிறோம், இது நீதிமன்றங்களுடைய உரிமையை பறிப்பதாக உள்ளது. மேலும் மாவட்ட பதிவாளருக்கு இது போன்ற அதிகாரங்களை வழங்கும் பொழுது அவர்கள் லஞ்சங்களை பெற்றுக்கொண்டு தவறான உத்தரவுகளை பிறப்பிக்க வாய்ப்பு இருப்பதால இந்த சட்டத்தை ரத்து பண்ணணும் சுருக்கமா சொல்றாங்க. சரி, இப்ப இந்தியா என்பது என்ன? இந்தியாவுடைய அரசியல் சட்டம் என்பது எங்கிருந்து உருவாக்கப்படுகிறது? மக்களவையால், மாநிலங்களவையால் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பார்லிமெண்டால் இரண்டு அவைகளும் சேர்ந்து ஒரு சட்டத்தை அமல்படுத்துகிறார்கள். இப்போ குறிப்பாக வகுப்புவாரி சட்டம் அமலுக்கு வந்திருக்குது. அதுல இரு மாநிலங்களையும் அறுதி பெரும்பான்மை பெற்று சட்டம் அமலுக்கு வருது, ஜனாதிபதி ஒப்புதலுக்கு போகுது. அதை ஆரோக்கியமான விவாதத்துக்கு வைக்கிறார்கள். அந்த ஒப்புதெல்லாம் முடிஞ்ச பிறகு சட்டம் அமலுக்கு வருது. அதே போலதான் இந்த சட்டம் புதிய பதிவு திருத்தம் தான், நியூ அமெண்ட்மெண்ட், ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வரோம். யார் கொண்டு வரா? முதலமைச்சர் தன்னிச்சையா மு க ஸ்டாலின் உத்தரவு போட்டாரா? இல்ல ஏதாவது வருவாய்த்துறை மந்திரி உத்தரவு போட்டாரா? இல்ல பதிவுத்துறை மந்திரி உத்தரவு போட்டாரா? கிடையாது. சட்டசபையில் இந்த தீர்மானம் இயற்றப்பட்டு அந்த தீர்மானம் மூலமாக இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டு தான் வருது. அப்ப மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கு இந்த அங்கீகாரம் அளிக்கப்படுகிறது. அப்ப மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் தான் ஜனநாயகம். ஜனநாயகத்தால் இயற்றப்பட்ட சட்டங்கள் தான் சட்டமாக அமலுக்கு வர வேண்டும். ஆனால் அதை இரண்டு நபர் அடங்கிய அந்த நீதிபதிகள் அமர்வானது விசாரித்து அதை ரத்து செய்ய முடியும். சட்டமன்றத்தாலேயோ பார்லிமெண்டாலேயோ உருவாக்கப்பட்ட சட்டங்களை நீதித்துறை ரத்து செய்ய முடியும் என்பதை இதன் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது எப்படிப்பட்ட சட்டங்களாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு பயனுள்ள சட்டங்களாக இருந்தாலும் சரி, பயனற்ற சட்டங்களாக இருந்தாலும் சரி, வானிலையே அதிகாரம் பெற்ற ஒரு நீதித்துறை, அந்த நீதித்துறை நம்ம எவ்வகையிலும் விமர்சனத்துக்கு உட்படுத்திக் கொள்ள முடியாது. படிக்காத கை நாட்டு போடுறவங்க கூட இந்த நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிறார்கள், நாட்டுடைய பாரத பிரதமர்களாக வருகிறார்கள். இப்படி ஒரு வாய்ப்பு இந்த ஜனநாயகத்தில் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மெத்த படித்த ஒரு மேதாவி பிஹெச்டி ஹோல்டர் வந்து சாதாரண எம்எல்ஏ இருக்கான் இந்த நாட்டில்.
நீங்கள் வந்து படிக்காத ஒரு சாதாரண மனிதன் நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிறார். ஆக ஒரு காமராஜர் படிக்காதவர் நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தார். ஆக இந்த கல்வி தகுதி என்பது அளவுகோலானது ஒரு எம்எல்ஏவை தேர்ந்தெடுப்பதற்கோ, எம்பியை தேர்ந்தெடுப்பதற்கோ, இந்த நாட்டுடைய முதலமைச்சர் தேர்ந்தெடுப்பதற்கோ, இந்த நாட்டுடைய பிரதம மந்திரியை தேர்ந்தெடுப்பதற்கோ, அல்லது கீழே பஞ்சாயத்து உள்ளாட்சி அமைப்பில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவர், கிராம பஞ்சாயத்து தலைவர், யூனியன் சேர்மன், டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் போன்றவர்களை தேர்ந்தெடுப்பதற்கோ கல்வி ஒரு அளவோடு இங்கே கிடையாது. ஆனால் இவர்களுக்கு தான் இந்த வாழ்வு அதிகாரம் இருக்கிறது, இந்த சட்டங்களை இயற்றக்கூடிய அதிகாரம் இருக்கிறது. அப்போ மெத்த படித்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து எக்ஸாமால் எக்ஸாம் எழுதிட்டு வந்து அவங்க ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஃபர்ஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணி வந்த ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தாலும் ஒரு முதலமைச்சர் நினைத்தால் உத்தரவிட்டால் அவரை பணிமாற்றம் செய்ய முடியும், பணி நீக்கம் செய்து கொள்ள முடியும். ஆக படிக்காதவர்கள் தான் படித்தவர்களை இங்கு ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்க உன்னிப்பா மாணவர்கள் இளைஞர்களும் தெரிஞ்சுக்கணும். நம்முடைய இந்திய அரசியல் சட்டம் இப்படிதான் இருக்கு. யாரு படிச்சியோ படிக்கலையோ அதெல்லாம் கிடையாது. நீ பிப்பாக்கி அடிச்சியோ சாராய வித்தியோ அதெல்லாம் இங்க கணக்கே இல்லை. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் தான் ஜெயிலில் இருந்தால் அவர் வந்து அடுத்த ஐஏஎஸ் ஆபீசர் தொடர்ந்து அவருடைய பதவி தொடர முடியாது. ஆனால் ஒரு ஒரு நபர் ஜெயிலில் இருக்க ஒரு கிரிமினல், அந்த கிரிமினல் ஜெயிலில் இருந்துகிட்டே தேர்தலில் போட்டியிட முடியும். இது சட்டத்துக்கான வாய்ப்பு கொடுத்துருக்கு. இந்த சட்டத்தில் இது போன்ற சரத்துகள் நமக்கு லாபமாக சொல்லப்பட்டுள்ளதை பயன்படுத்தி கொண்டுதான் பல கிரிமினல்ஸ் எல்லாம் அன்னைக்கு இந்தியா முழுவதும் மினிஸ்டர்ஸாக இருக்காங்க, எம்எல்ஏக்களாக இருக்காங்க. நம்ம அதை குறை சொல்லவோ பேசவோ வரல. ஆனால் ஒரு ஜனநாயகம் என்பது கிட்டத்தட்ட ஒரு ஆறு கோடி மக்கள் கொண்ட ஒரு தேசத்தில், ஒரு தமிழ்நாட்டில் வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அசம்பிளி உருவாக்கப்பட்டதை இரண்டு நீதிபதிகளால் ரத்து செய்ய முடியும் என்பதும் சட்டம்தான். ஏன்னா இங்க நீதிபதி விமர்சனத்துக்காக அல்ல, சட்டம் அந்த மாதிரியான அதிகாரங்களை நீதிபதிகளுக்கு கொடுத்திருக்கிறது. ஒருபுறம் சட்டம் அதிகாரம் யாரு கொடுக்குது? யாராவது சாராயம் காய்ச்சலும் பல பேர் அமைச்சராக இருக்காங்க, சாராயம் காய்ச்சலுங்க பல பேர் வந்து எம்எல்ஏ இருந்திருக்காங்க. அப்ப அவர்கள் நினைத்தால் மெத்த படித்த மேதாவினா ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர் உடனே டிஸ்மிஸ் பண்ண முடியும், பணி மாறுதல் செய்ய முடியும். அப்படியும் அங்கு சட்டம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இப்படியும் அங்கு சட்டம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அங்கே விஷயம். எது எப்படி இருந்தாலும் இந்த புதிய பதிவு திருத்த சட்டத்தின் மூலமாக மக்களுக்கு எளிய வகையில நீதி கிடைக்க இருந்த நிலையில அது ஏதோ சில காரணங்களால நீதியரசர்களுக்கு அரசாங்கத்தால சரியாக விளக்கப்படவில்லையோ, அரசு வழக்கறிஞரால இந்த சட்டத்துடைய பயன்களை எடுத்துச் சொல்லவில்லையோ என்றெல்லாம் நமக்கு தெரியல. பட் இருந்தாலும் இந்த சட்டம் மீண்டும் அவசியமாக கொண்டு வரக்கூடிய ஒன்றுதான். ஏன்னா இந்த நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்தா நீதிமன்றத்தை விமர்சிக்க கூடாது. அடுத்து நம்ம உச்ச நீதிமன்றத்தில் அது குறித்து தமிழ்நாடு அரசு முறையிட வேண்டும். இதனால் பாதிக்கப்பட்ட நண்பர்கள் எல்லாம் முன்னூறு வழக்கு முன்னூறு வழக்குடைய கோர்வையான தீர்ப்பு தான் ஜட்ஜ்மெண்ட். அந்த முன்னூறு வழக்கு கோர்வையாக உள்ள நபர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஓரணியாக ஒரு சங்கமாக இயங்கி சுப்ரீம் கோர்ட்ல நம்ம ஒரு அப்பீலை போடணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அதுக்கு எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு இருக்குன்னு எனக்கு தெரியல. நன்றி.